Welcome student. இந்த வீடியோவில் பாடம் 9 C++ ஒரு அறிமுகம். இது வந்து 11th standard computer science புக்கில் இந்த லெசன் இருக்குது. லெசனுடைய புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். சரியான தேர்வு செய்வோம். ஃபஸ்ட் கூடிய ஆன்சர் வந்து ஆவணா, செகண்டுக்கு இ, தேர்டுக்கு வந்து ஆ, ஃபோர்த்துக்கு இ என்ன, ஃபிஃப்த்துக்கு ஆ, சிக்ஸ்த்துக்கு ஆவணா, செவன்த்துக்கு இ என்ன, எயித்துக்கு ஆ, நைன்த்துக்கு ஆ, டென்த்துக்கு ஆ. அடுத்து குறுவினாக்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் விட வந்து 120ஆம் பக்கத்தில் இருக்குது. 120இல் இந்த பாக்ஸ் இருக்கிற இது மட்டும் முதல் கொஸ்டின் ஆன்சர். செகண்ட் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். செகண்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து 120இல் இருக்குது. பாருங்கள், இந்த ஒரு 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 5 லைன் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் செகண்ட் கொஸ்டின் ஆன்சரை மார்க் பண்ணுங்கள். மூன்றாவது question answer mark. Third question answer பார்க்கலாம். அதில் எழுதியிருக்கு இது எந்த வகையான மாறிலிகள் அப்படின்னு எழுதியிருக்கு பாருங்கள். அடுத்து 4, ஐந்துக்குரிய ஆன்சர் பார்க்கலாம். ஆறுக்கு வந்து பொறுத்திருக்கேன் பாருங்கள். நான் நம்பர் போட்டிருக்கேன், அது மாதிரி போட்டிருக்கேன். சிறு வினாக்கள். முதல் கொஸ்டின் ஆன்சர் 120ஆம் பக்கத்தில் இருக்குது. முதல் கொஸ்டின் ஆன்சர் வந்து 120ஆம் பக்கத்தில் இருக்குது. 120இல் இதிலேருந்து ஆரம்பித்து இதில் இந்த இது இந்த ஒரு பேராகிராஃபு, அடுத்து இதிலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் 121ஆம் பக்கத்தில் இருக்குது. 121இல் இதிலேருந்து இது வரைக்கும். மூன்றாவது கொஸ்டின் 125ஆம் பக்கத்தில் இருக்குது. 121 இருந்து இது வரைக்கும் மூணாவது கொஸ்டின் ஆன்சர். நாலுக்கான ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் 133ஆம் பக்கத்தில் இருக்குது. 133இல் இதுலேருந்து இது வரை, இதுலேருந்து இது வரை ஐந்தாம் கொஸ்டின் ஆன்சர். ஆறாம் கொஸ்டின் ஆன்சர் 133இல் இதுலேருந்து இது வரை, இதுலேருந்து இது வரை, இந்த ரெண்டு தலைப்பும். ஏழாம் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். ஏழாம் கொஸ்டின் ஆன்சர் எட்டாம் கொஸ்டின், ஒன்பதாம் கொஸ்டின், 10 பார்க்கலாம். எட்டாம் கொஸ்டின், 9, 10. நெடுவினா ஃபஸ்ட்கான ஆன்சர் 124, 125இல் இருக்குது. இதிலேருந்து ஆரம்பித்து இது வரை. அடுத்து இதிலேருந்து ஆரம்பித்து இது வரை. அடுத்து இதுலேருந்து ஆரம்பித்து இது வரை. அடுத்த பக்கத்தில் இதிலேருந்து ஆரம்பித்து இது வரை. பொதுவாக 124லேருந்து ஆரம்பித்து ஃபுல் கூட நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. 125 ஃபுல்லு, 126இல் இது வரை. ரெண்டு வந்து 133இல் இருக்குது. 133இல் 133ஆம் பக்கம் இந்த அட்டவணை ஃபுல் நீங்கள் மார்க் பண்ணணும். நெடுவினா ரெண்டுக்கான ஆன்சர். நெடுவினா மூணுக்கான ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஸ்டின் ஆன்சர். அடுத்து மதிப்பீடு. இதில் ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் வந்து இ, செகண்டுக்கான ஆன்சர் ஏ, தேர்டுக்கு ஏனா, ஃபோர்த்துக்கு ஏ, ஃபிஃப்த்துக்கு ஏ, சிக்ஸ்த்துக்கு செவன்த்துக்கு எயித்துக்கு, நைன்த்துக்கு இ, டென்த்துக்கு என். இப்போ வந்து குருவினாக்கள் பார்க்கலாம். முதல் கேள்விக்கு வந்து 146ஆம் பக்கத்தில் இருக்குது. இந்த ஒரு பேராகிராஃப் மட்டும் முதல் கேள்விக்கான ஆன்சர். ரெண்டுக்கு 148இல் இருக்குது. 148இல் இதுலேருந்து இது வரைக்கும் ரெண்டுக்கான ஆன்சர். மூணுக்கான ஆன்சர் 138இல் இருக்குது. 138இல் இதுலேருந்து இது வரைக்கும் மூணுக்கான ஆன்சர். நாலுக்கான ஆன்சர் 147, 148இல் இருக்குது. நாலாவது கொஸ்டின் ஆன்சர். அஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். ஆறாம் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். ஏழாம் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். எட்டுக்கான ஆன்சர், எட்டுக்கான ஆன்சர், ஒன்பதுக்கான ஆன்சர், 10க்கான ஆன்சர்.
சிறுவினாக்கள் முதலுக்கான ஆன்சர் வந்து 124இல் இருக்குது. 124இல் இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் உங்களுக்கு முதல் கேள்விக்கான ஆன்சர். ரெண்டாம் கேள்விக்கு 125ஆம் பக்கம் இருக்குது. 125இல் இதுலேருந்து இது வரைக்கும் ரெண்டாம் கொஸ்டினான ஆன்சர், மூணாவது கொஸ்டினான ஆன்சர் பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.